தலைவர் தளபதி தலைமையில் நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன அந்த தீர்மானங்களுக்கு உங்களுக்கு தொடங்கப்பட்டுள்ளது மற்றும்படி இப்போது மூன்று தீர்மானம் என்ன நானாக முதலூரில் வெளிநாடு நம்ப அதை பற்றி ஒன்றும்

பொதுவாக இந்த கலைஞர் எப்படி சொல்வாரோ ஒவ்வொரு பொது தேர் மாவட்ட தேர்தல் முடிந்த பிறகு தலைவர் கலைஞர் இருக்கிற போது வெற்றி பெற்ற பிறகு என்ன சொல்வாரோ வெற்றி மம்மதியில் இருக்கக்கூடாது மக்களை அணுக வேண்டும் பதிவு வரும்போது தான் பணி இருக்கணும் அதனால் வாக்களித்து விட்டார் என்பதற்காக நாம் வந்து தலகால் தெரிய மாடக்கூடாது அடக்கத்தோடு இருக்கணும் இந்த பணியோடு நடந்து